யா சார், இப்போ பொதுவாக ஒரு லேண்ட் வாங்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் பத்திரத்தை சரி பார்க்கணும், பட்டாவை சரி பார்க்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எனக்கு தெரியும். ஆனால் சில நபர்கள் வந்து இது வந்து போலி பத்திரம், இது வந்து போலி முத்திரைத்தாள் அப்படின்லாம் சொல்கிறாங்களே. இப்போ இந்த ஒரு டாக்குமெண்ட் போலி தான் அப்படிங்கிறத நம்ம எதை வச்சு தெரிஞ்சுக்க முடியும்? எதை வச்சு அது ஒரு போலி பத்திரம், போலி பட்டா, போலி முத்திரைத்தாள் அப்படின்லாம் சொல்கிறாங்கன்னு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லேன். அடுத்த வாட்டி லேண்ட் வாங்கும் போது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எனக்கு. நிறைய காசு சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக குறுக்கு வழியில் போயிட்டு பல நபர்கள் வந்து போலி பத்திரங்களை உருவாக்குறாங்க, போலி முத்திரைத்தாள்களை உருவாக்குறாங்க. அப்போ அதன் மூலமாக எத்தனையோ வருஷங்கள் சேர்த்து வச்சு ஒருத்தர் ஒரு இடத்த வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாரு. அப்போ அவர் அசால்ட்டா ஈஸியாகவே ஏமாத்திட்டு போயிடக்கூடிய வேலைகளெல்லாம் இப்போ பல நபர்கள் செய்கிறாங்க. அப்போ ஒரு இடத்த வாங்கக்கூடிய நேரத்தில் பத்திரத்தை போலி பத்திரம்னு சொல்றாங்களே அது என்னன்றதை தெரிஞ்சுக்கணும், போலி முத்திரைத்தாள்னு சொல்றாங்களே அது என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா இந்த போலி முத்திரைத்தாள்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா முத்திரைத்தாள்னா நமக்கே தெரியும், ஆங்கிலத்துல வந்து ஸ்டாம்ப் பேப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய ஒவ்வொரு பணத்துக்கும் ஒரு மதிப்பு இருக்கும்ல, இது பத்து ரூபா நோட்டுங்க, இது ஐம்பது ரூபா நோட்டுங்க, இது நூறு ரூபா நோட்டுங்க, இது ரெண்டாயிரம் ரூபா நோட்டுங்க அப்படின்னு சொல்லுவோம்ல. அதே மாதிரி ஒரு தாளில் இது இருபது ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி இருக்குன்னு சொன்னா நூறு ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி இருக்கு, இருபதாயிரம் ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி இருக்கு, ஐம்பதாயிரம் ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி இருக்கு அப்படின்னு சொன்னா அதை தான் முத்திரைத்தாள்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்டாம்ப் பேப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஸ்டாம்ப் பேப்பர்ல ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நம்ம எழுதிட்டோம் அப்படின்னு சொன்னா அதுதான் பத்திரமா மாறுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உதாரணத்துக்கு நம்ம சில பேர்கிட்ட ஏதாச்சும் பேசிக்கிட்டே இருக்கும்போது விளையாட்டுக்கு சொல்லுவோம், உண்மையிலே சில நபர்கள் இன்னொரு நபர்கள் கிட்ட வியாபாரம் செய்ய போறாங்க அப்படின்னு சொன்னா, இல்ல ஒருத்தர் இன்னொருத்தருக்கு கடன் கொடுக்க போறாரு அப்படின்னு சொன்னா, எப்ப நீ கடனை திருப்பி தருவியான்ற நம்பிக்கை எனக்கு இல்ல, நீ எதை சொல்றியோ வாய்மொழியா சொல்றியோ அதை எழுதி கொடுத்துரு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லுவாங்களே. அப்போ அவர் எழுதி கொடுக்குறாருன்னா எதுல எழுதி கொடுப்பாருன்னா, ஒரு இந்த மாதிரி ஒரு முத்திரைத்தாள் இருக்கும். அந்த முத்திரைத்தாள்ல ஸ்டாம்ப் இருபது ரூபா ஸ்டாம்போ இல்ல ஐநூறு ரூபா ஸ்டாம்போ ஒட்டி இருக்கும். அந்த ஸ்டாம்ப் பேப்பர்ல அவர் எதை எழுதுறாரோ அதுதான் பத்திரமாகவே ஏற்றுக்கொள்ளப்படும். பத்திரத்துக்கு ஆங்கிலத்துல டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு காசு வச்சிருக்கோங்க, ஒரு ஐநூறு ரூபா காசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஐநூறு ரூபா காசை நம்ம ஜெராக்ஸ் எடுத்துட்டோம்னா அதை கள்ள நோட்டுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு முத்திரைத்தாள் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த முத்திரைத்தாளை விலை கொடுத்து தான் நம்ம வாங்குவோம். ஆனா விலை கொடுத்து வாங்காம அதை ஜெராக்ஸ் எடுத்து நம்ம அதை பயன்படுத்துறோம்னு சொன்னா அதை தான் போலி முத்திரைத்தாள் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் ஜெயலலிதா அவங்க ஆட்சி காலத்துல முக்கிய பொறுப்புல இருந்த பல அரசு அதிகாரிகளே இந்த மாதிரி போலி முத்திரைத்தாளை தயாரிச்சு விற்பனை செஞ்சு அதுக்காக கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. அப்ப இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ போலி முத்திரைத்தாள்னா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ அடுத்து போலி பத்திரம் அப்படின்னா, இப்ப என் பேர்ல ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துக்கு என்கிட்ட ஒரு பத்திரம் இருக்கு. அந்த ஒரு பத்திரத்தை ஒருத்தர் ஜெராக்ஸ் எடுத்து அந்த ஒரு ஜெராக்ஸை வச்சு என் இடத்த வேற ஒருத்தருக்கு வித்துட்டாருன்னா இதுக்கு பேர் தான் போலி பத்திரமா? அவர் என் பத்திரத்தை ஜெராக்ஸ் எடுத்தார்ல, அந்த ஜெராக்ஸ் தான் இப்ப போலி பத்திரமா மாறுதா அப்படின்னு சொன்னா அப்படி கிடையாது. ஏன்னா பல நபர்கள் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஒரு காசை ஜெராக்ஸ் எடுத்தா கள்ள நோட் ஆகுது, ஒரு ஸ்டாம்ப் பேப்பரை அதாவது ஒரு முத்திரைத்தாளை ஜெராக்ஸ் எடுத்தா போலி முத்திரைத்தாள் ஆகுது. அப்போ ஒரு பத்திரத்தை ஜெராக்ஸ் எடுத்தா போலி பத்திரமா மாறுதா அப்படின்னா அப்படி கிடையாது. நம்மளுடைய இடத்த நமக்கே தெரியாம வேறொருத்தருக்கு விற்பனை செய்யறதுக்காக வேறொரு பத்திரத்தை ஒருத்தவங்க உருவாக்குறாங்களே, நம்ம பத்திரத்தை ஜெராக்ஸ் எடுக்கல, வேறொரு பத்திரத்தை ஒருத்தர் உருவாக்குவாரு. அப்ப அவர் உருவாக்கி நமக்கே தெரியாம நம்மளுடைய இடத்த வேறொருத்தருக்கு காசுக்காக விற்பனை செய்யறாரு அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் தான் போலி பத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கிட்ட இருக்கிறது ஒரிஜினல் பத்திரம், நம்மளோட பேர்ல உருவாக்கப்பட்டது தான் போலி பத்திரம். அப்ப இந்த மாதிரி ஒருத்தவங்க போலி பத்திரத்தை தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு மூன்று வருஷம் வரைக்கும் சிறை தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஒன்பதாம் மாசம் தமிழக அரசாங்கம் இதுக்காக ஒரு சட்டத்தை கூட கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்ப நீங்க ஒரு இடம் வாங்க போறீங்க அப்படின்னு சொன்னா விற்கக்கூடியவர் பத்திரத்தை காமிக்கிறாருங்கிறதுக்காக மட்டும் அதை நம்பிக்கிட்டு வாங்கிடக்கூடாது. அது உண்மையான பத்திரம் தானா, இது போலி பத்திரமா கூட இருக்கலாமே, விற்கக்கூடிய நபருடைய பேர்ல தான் அந்த பத்திரம் இருக்கா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே சரி பார்க்கணும். எதெல்லாம் ஒரு லேண்ட் வாங்கக்கூடிய நேரத்தை நம்ம சரி பார்க்கணும் அப்படிங்கிறத தனியா ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்க. இதுல உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் அது தாராளமா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணிட்டு இந்த மாதிரியான வீடியோஸை பார்க்க நம்மள மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.